நூல் அறிமுக உரை பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் தலைவர் ஐயா வா நேரு அவர்கள் நூலை அறிமுகம் செய்து ஒரு பத்து நிமிடம் பேசும்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நூலினை மிக சிறப்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய ஐயா தமிழ் தலைவர் அவர்களுக்கும், நம்முடைய கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களுக்கும், இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் அண்ணன் செல்வ மீனாட்சிசுந்தரம் அவர்களுக்கும், ஒரு அருமையான வரவேற்புரையை கொடுத்த வேலூர் மாவட்ட திராவிடர் கழக தலைவர் வி சிவகுமார் அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்விலே வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில செயலாளர் அண்ணன் சுப முருகானந்தம் அவர்களுக்கும், இந்த நிகழ்விற்கு முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய மாநில பொருளாளர் அண்ணன் குமரேசன் அவர்களுக்கும், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் சேமியா மதிவதனி அவர்களுக்கும், அம்மா வீரமர்த்தினி அவர்களுக்கும், பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநில செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய அத்தனை ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூலினை மிக சிறப்பாக எழுதி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அம்மா கவிதா அவர்கள், அவருடைய இணையர் ஐயா வி ஜி இளங்கோ அவர்கள், இந்த நிகழ்வை அருமையாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா வை கலையரசன் உள்ளிட்ட தோழர்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு, இந்த புத்தகம் என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஐயா ஆசிரியர் அவருடைய கரங்களிலே இந்த புத்தகம் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கிறது.
இந்த நூலினை பற்றி சொல்கின்ற பொழுது ஐயா ஆசிரியர் அவர்கள் ஒரு அணிந்துரை கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய கவிதா அவர்களிடம் பேசும்பொழுது சொன்னார்கள், ஐயா அந்த அணிந்துரையை மீண்டும் மீண்டும் படித்து படித்து அழுகிற நிலைமைக்கு நான் ஆகிவிட்டேன், அந்த அளவிற்கான ஒரு அணிந்துரையை ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே ஒரு மிகச் சிறப்பான ஐயா அவருடைய அணிந்துரை. அந்த அணிந்துரை அது சொல்கின்ற பொழுது ஐயா அவர்கள் சொல்கிறார்கள், தந்தை பெரியார் தத்துவத்தின் ஈர்ப்புக்குள்ள இணையற்ற வேகம்தான் என்னே என்னே. இந்த புத்தகத்துல தொண்ணூத்தி ரெண்டு கவிதைகள் இருக்கின்றன. இந்த தொண்ணூத்தி ரெண்டு கவிதைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தலைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய சொல்லாடல், அந்த வேகம் எல்லாம் ஐயா ஆசிரியர் அவர்கள் சொல்வதை போல தந்தை பெரியார் தத்துவத்தின் ஈர்ப்புக்குள்ள இணையற்ற வேகம்தான் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அறிவு பண்ணையின் கொள்கை விளைச்சல், நம் குடும்பத்து கொள்கை செல்வம் ஒருவரின் ஆற்றலின் வெளிச்சம், இக்கவிதை ஒயிலாட்டம், ஒய்யார கருத்து மறைமாற்றம், எல்லா கவிதைகளும் அனுபவ பாடங்கள் என்ற மையில் தோய்ந்த கவிதைகள் என்று ஐயா ஆசிரியர் அவர்களே ஒரு கவிதையை போல இந்த அணிந்துரையை கொடுத்திருக்கிறார். உண்மையிலே அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அணிந்துரையாக இருக்கிறது. அதே போல எண்ணுரையாக நம்முடைய கவிதா அவர்கள் புயலோ தென்றலோ புது புறச்சூழலோடு புணர்ந்து பூத்து தவழ்ந்து புன்னகைக்கும் கை குழந்தை பெரியாரை பிசைந்து ஊட்டினாய் பேறு பெற்றது என் வாழ்வு என்று கொடுத்திருக்கிறார். தன்னை ஒரு குழந்தையாக பாவித்து பெரியாரை பிசைந்து ஊட்டினாய் என்று சொல்லக்கூடிய இந்த சொல்லாடல் இருக்கு பாருங்க. ஒரு குழந்தைக்கு தன்னுடைய தாய் அந்த சோறை ஊட்டுவதை போல ஐயா ஆசிரியர் அவர்கள் எனக்கு பெரியாரியலை ஊட்டியிருக்கிறார், எனக்கு வாழ்வியலை ஊட்டியிருக்கிறார் என்று இந்த தன்னுடைய எண்ணுரையில கவிதா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த புத்தகம் என்பது கொஞ்சம் செலவு பண்ணியே பண்ணியிருக்கிறார் அவர். உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வண்ணப்படங்கள், மிக அருமையான அந்த பதிப்பகத்தினுடைய வேலைப்பாடாக இருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழ்ச்சங்கு பதிப்பகம் என்று இருக்கக்கூடிய ஐயா சிவகுமார் அவர்கள், நாங்கள் இந்த பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய வாராந்திரம் கூட்டத்திற்கு வந்து அவர் அதற்கான விளம்பரத்தை செய்து கொடுக்கிறார். அப்படி செய்து கொடுக்கக்கூடிய நிலையில் ஒரு தடவை அவரோடு பேசும் பொழுது கேட்டேன்னா, ஐயா நீங்க என்ன கம்ப்யூட்டர் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். கம்ப்யூட்டர்ல எனக்கு தெரியாதுங்க, நான் நிறையெல்லாம் படிக்கல அப்படின்னாரு. பிஜிடிசிஏ, எம்சிஏ, எம்பிஏ முடிச்சவங்கலாம் இந்த மாதிரி விளம்பரம் போடுறதுக்கு திணறாங்க, நீங்க எப்படிங்க அப்படிங்கும் போது அவர் சொன்னார், ஐயா ஆர்வம் தான், எனக்கு இந்த ஒண்ணுமே தெரியாது, முதல்ல கணினிக்குள்ள புகுந்து நான் வந்து இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சேன், எனக்கு அதுல வந்து எனக்கு வந்து ஒரு விருப்பம் வந்தது, இன்றைக்கு இவ்வளவு தூரம் செய்துருக்கேன்னு சொன்னார். அப்ப சொன்னேன், நீங்க பதிப்பகம் வைக்கலாங்க, இதுதான் அடிப்படை, எப்படி வரணும் வடிவமைக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா பதிப்பகம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். இப்ப சொல்லும் போது சொன்னார், ஐயா என்னுடைய முதல் புத்தகம் நம்முடைய இந்த பதிப்பகத்தின் மூலமாக வரக்கூடிய தமிழ்ச்சங்க பதிப்பகத்தின் மூலமாக வரக்கூடிய முதல் புத்தகமே மிக அருமையாக வந்திருக்கிறது. ஐயா ஆசிரியர் அவர்கள் வெளியிடார்கள் என்று மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு சொன்னார். பக்கத்துக்கு பக்கம் இது வந்து முழுசாக மிளிர்வதை பார்க்க முடிகிறது. வண்ண படங்கள் என்பது மட்டுமல்ல, கருத்துக்கள் வந்து அவ்வளவு தூரம் அவருடைய கருத்துக்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய மனமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்தது. அதே போல திராவிடர் கழகம் என்பது எப்பொழுதுமே புதிய புதிய தோழமைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்னை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல திருச்செந்தூர் ஆயத்தனார் கல்லூரியில் நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பேராசிரியர் கி ஆழ்வார் அவர்கள் டிப்ளோமா இன் பெரியார் தாட் என்று ஒரு படிப்பு இருக்கிறது, பெரியார் திடலில் நடத்துகிறார்கள், சேருகிறாயான்னு கேட்டார். எனக்கு ஒரு வாத்தியார் வந்து கேட்கிறார் அப்படிங்கிற, ஐயா சரியா நான் சேர்றேன்னு சொல்லி சேர்ந்தேன். சேர்ந்தா நான் அந்த வகுப்புக்கு போய் பாடத்தை போய் கேட்க போறேன். என் கூட பக்கத்து பெஞ்சில் உட்கார்ந்துருக்கிறது யாருன்னா என்னுடைய பேராசிரியர் ஆழ்வார் அவர்கள், அருப்புக்கோட்டையில கல்லூரி முதல்வராக இருந்த ஐயா ராஜதுரை அவர்கள். இவர்கள் எல்லாம் அமர்ந்து ஒன்று சேர உட்கார்ந்து அவர்களோடு படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, மாணவனா வாய்ப்பை கொடுத்தது பெரியார் என்கிற பெயர், அந்த பெரியார் என்கிற தத்துவம். அது முதல் இன்றைக்கு வரை எத்தனையோ ஆளுமைகளை, எவ்வளவோ பெரியவர்களை நான் தொடர்ந்து நான் வந்து வாழ்க்கையில வந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கிறார். இன்றைக்கு நான் பார்க்கிறேன் அம்மா வேண்மாள் போன்றவர்கள், ஐயா நெடுமாறன் போன்றவர்கள், தன்னுடைய இயக்கத்திற்காக முழு நேரத்தை, தன்னுடைய பணத்தை எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய பெரிய பெரிய ஆளுமைகள் மட்டுமல்ல, பல்வேறு பரப்பட்ட நம்முடைய தோழர்களை, பெரியவர்களை எல்லாம் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக ஐயா சோம இளங்கோவன் போன்ற பெரியார் பன்னாட்டு அமைப்பு போன்ற அவர்களை பற்றியெல்லாம் ஒரு தொடர்பு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக திராவிடர் கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. அந்த வகையில் அறிமுகமானவர் தான் தோழர் கவிதா. அண்ணன் செல்வமீனாச்சுதனுடைய தலைமை உரையில சொன்னார், அவருடைய பேச்சாற்றல் எப்படிப்பட்டது, பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய சார்பாக நடைபெறக்கூடிய அந்த வாராந்திர கூட்டத்திலே எந்த உரையாக இருந்தாலும் தன்னுடைய முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரு பேச்சாற்றல் மிக்கவர் நம்முடைய கவிதா அவர்கள். மிக இயல்பா, இன்னும் கேட்டா நிறைய குழந்தைத்தனம் இருக்கும் அவர்கிட்ட, குழந்தை மாதிரியே பேசுவார் பல நேரங்கள்ல. ஆனா மிக ஆளுமையாக அந்த வாய்ப்பை, நன்றுரையாக இருந்தா கூட அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை பார்க்க முடிகிறது. அது மாதிரி அவங்களுடைய கவிதைகளை சொல்லுகிற போது, அம்மா நீங்க நல்லா எழுதுங்க, மிக ஆழமாக இருக்கிறது, மிக அற்புதமாக இருக்கிறது, இதை புத்தகமாக கொண்டு வர வேண்டும் என்று அவங்க மற்றவங்களாம் நாங்களாம் சொல்லும் பொழுது முதல்ல வந்து அவங்க யோசிச்சாங்க. அதற்கு பிறகு எடுத்த காரியத்தை மிக சிறப்பாக இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கு மிக உறுதுணையாக நம்முடைய ஐயா அவருடைய இணையர் நம்முடைய விஜி இளங்கோ அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டை தெரிவித்துக் கொண்டு, ஏனென்றால் இந்த புத்தகம் வெளிவருவதற்கு ஒரு மிகப்பெரிய ஆக்க சக்தியாக அவர் இருப்பதை பார்க்க முடிகிறது. நான் நேரடியாக பார்த்திருக்கேன், சில பெண்கள் மிக அருமையாக எழுதக்கூடிய தோழர்கள், தோழர்கள் அல்ல அவர்கள் பெண்கள், அந்த வேற வேற சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று சொன்னால் அந்த குடும்பத்துக்குள்ள எவ்வளவு தடை போடுறாங்க என்பதெல்லாம் என்னை போன்றவர்கள் நேரடியாக பார்த்திருக்கிறோம். ஒரு பெண் எழுதுவது மட்டுமல்ல, எழுதி அதை புத்தகமாக கொண்டு வருவது என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக சில நேரங்களில் இருக்கக்கூடிய நிலையில ஐயா இளங்கோ அவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது மிகப்பெரிய ஒத்துழைப்பு. உண்மையிலேயே மனமாற அவரை பெரியார்கள் தான் பெரியாரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்ற வகையிலே தன்னுடைய இணையருடைய வெற்றி என்பது தன்னுடைய வெற்றியாக கொண்டாடி மகிழ்கின்றார். அவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த தொண்ணூத்தி ரெண்டு கவிதைகளில பல்வேறு கவிதைகளை நாம் நிறைய சொல்ல முடியும். ஆனால் அந்த எது படிக்க எதுதான் படிக்க என்றே நாங்கள் ஓட்டம் பிடிக்க என்று ஒரு கவிதை ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு நிறைய புத்தகங்கள் வருது. ஐயா ஆசிரியர் அவர்கள் கூட இந்த வாழ்வியல் சிந்தனையில எழுதும் பொழுது ஒரு புத்தகத்தை நீங்க பாக்குறீங்க, அது முழுசா படிச்சுட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லை. ஒரு பத்து பக்கம் படிக்கிறோம், இது நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டு நம்மளுக்கு வேற புத்தகத்தை படிக்கலாங்கிற மாதிரி ஒரு அறிவுரையை கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இன்றைக்கு வருகின்றன. எந்த புத்தகத்தை படிப்பது என்று வருகின்ற போது எது படிக்க, இதைத்தான் படிக்க என்று வருகின்ற பொழுது ஐயா ஆசிரியர் அவர்கள் அடையாளம் காட்டக்கூடிய புரட்சி கவிஞரை படியுங்கள் என்ற அந்த கருத்தை வந்து தன்னுடைய கவிதை வரிகளில் வந்து அவர்கள் கொடுத்திருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த தொண்ணூத்தி ரெண்டு கவிதைகள்ல இயற்கை இருக்கிறது. இயற்கையை பற்றி நிறைய கவிதைகளை வந்து அவர் வந்து பாடியிருக்கிறாரு. நிலாவோட உரையாடுறாரு. நிலாவே நிலாவேன்னு சொல்லும் பொழுது எங்களுடைய சோகத்தெல்லாம் சொல்ல மாட்டியா நீ போய் அப்படி என்று பெண்களுடைய சோகத்தை எல்லாம் நிலாவே நீ போய் சொல்ல மாட்டாயா என்று அவர் கேட்கக்கூடிய ஒரு கவிதை என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாது அவருடைய கவிதை என்பது வெதும்பி விம்மி கொப்பளிக்கும் கோபமதை விசிறிவிட்டு ஆற்றிவிட எழுத தோன்றியது எனக்கு. வெதும்பி விம்மி கொப்பளிக்கும் கோபத்தை விசிறிவிட்டு ஆற்றிவிட எழுத தோன்றியது எனக்குன்னு சொல்றாரு. இன்றைக்கு முகநூல் போன்ற சமூக ஊடகங்கள் வந்த பிறகு நிறைய பெண்கள் எழுதுகிறார்கள். அடக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த உணர்வுகளை எல்லாம் முகநூல் வழியாக, ட்விட்டர் வழியாக, இதை போன்ற பல்வேறு ஊடகங்கள் வழியாக இன்றைக்கு வெளிப்படுத்துகின்ற பொழுது எனக்கு எப்ப எழுத தோன்றியது என்றால் கோபம் வரும்பொழுதுதான் எனக்கு வந்து எழுத தோன்றியது என்று குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த மனசுக்குள்ள ஒன்ன வச்சேன் மத்ததெல்லாம் தள்ளி வச்சேன் என்று சொல்லி ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தான் காதலித்த அனுபவத்தை கூட இந்த கவிதைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இளையோர் காதலை மட்டும் பாடியிருப்பது மட்டுமல்ல, முதியோர் காதலை பாடியிருக்கிறார். இந்த முதியோர் காதல் என்பது ஐயா புரட்சி கவிஞர் அவர்கள் மிக சிறப்பாக தன்னுடைய குடும்ப அந்த நூலிலே எழுதியிருக்கிறார்கள்.
அந்த வயதான காலத்துல எப்படிப்பட்ட அந்த காதல் என்பது அரும்புகிறது, எப்படியெல்லாம் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது இளையவர்களுக்கு எப்படிப்பட்ட மதிப்பு வருகிறது என்பதை நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்களுடைய இணைய இணை வாழ்க்கையை நாம் பார்த்தோம். அம்மா மோகனா அவர்களும் ஐயா அவர்களும் பல்வேறு நிலைகளிலே இத்தனை ஆண்டு காலம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இன்றைக்கு முதியோர் காதலுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதை ஒரு கவிதை வடிவாக கொடுத்திருப்பதாக நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, உண்மையா என்று இதை போல நிறைய கவிதைகளை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். நீங்க வந்திருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த புத்தகத்தை வாங்குவது மட்டுமல்ல, இந்த புத்தகத்தை மிக ஆழமாக படிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய பெண்கள் வந்து எழுத ஆரம்பிக்கின்ற பொழுது பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தை பொறுத்தளவில் நாம் தொடர்ச்சியாக கூட்டங்கள் நடத்துவது மட்டுமல்ல, வாரந்தோறும் ஐயா ஆசிரியர் அவர்கள் சுட்டி காட்டியதை போல, எங்களுக்கு வழிகாட்டியதை போல தொடர்ந்து கூட்டங்களை நடத்துங்கள். அது தவிர பாத்தீங்கன்னா பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் மூலமாக இந்த மாணவ மாணவிகளுக்கு வளரும் எழுத்தாளர்களுக்கான பயிற்சி முகாமை பல்வேறு ஊர்களில் நடத்தி கொண்டு வருகிறோம். மதுரையில், சென்னையில், திருச்சியில் போன்ற அந்த நடந்த நிகழ்வுகள்லாம் தோழர் கவிதா அவருடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரியது. ஒண்ணு நேரடியா வருவாங்க, இல்லைன்னா பணம் எவ்வளவு வேணுங்க நான் கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே அனுப்பி அந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு தோழர் அவர்கள். எனவே இன்றைக்கு எழுத்து என்பது மிக வலிமையாக தேவைப்படக்கூடிய நேரத்திலே, அதுவும் பெண்கள் தங்களுடைய உள்ளத்து கிடக்கைகள் எல்லாம் எழுதி தன்னுடைய கோபத்தை எல்லாம் வெளியே கொண்டு வர வேண்டிய நேரம் இது. இன்றைக்கு சில போக்கிரிகள் தந்தை பெரியாரை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில பெண்கள் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவது மட்டுமல்ல, தந்தை பெரியார் எப்படிப்பட்டவர், நம்முடைய வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தியிருக்கிறார் என்பதை சொல்ல வேண்டிய நேரமாக இருக்கிறது. அதற்கு கவிதா அவர்கள் தன்னுடைய எழுதுகோலை எடுத்து மிக அருமையாக பயன்படுத்தி தந்தை பெரியாரை மட்டுமல்ல, ஐயா ஆசிரியர் அவர்கள் பற்றி இந்த கவிதையில் ஏறத்தாழ ஒரு முப்பது கவிதைகள் இருக்கின்றன. அத்தனை கவிதைகளிலும் ஐயா ஆசிரியர்களுடைய உழைப்பை தந்தை பெரியாருக்கு பின்னால் இந்த இயக்கம் இருக்காது என்று நினைத்த நம்முடைய பரம்பரை எதிரிகள் எப்படி ஏமாந்து போனார்கள், இன்றைக்கு எப்படி தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்தியாவில் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் இன்றைக்கு தந்தை பெரியாருடைய கொள்கையில் செல்வதற்கு ஐயா அவர்கள் சொன்னதை போல அவருக்கு வயது தொண்ணூத்தி இரண்டு அல்ல இருபத்தி ஒன்பது என்ற அந்த வயதிலே நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஆசிரியர் அவர்களை பற்றிய கவிதைகள் இதிலே இருக்கின்றன. அதை மட்டும் ஒரு தனியாக தொகுப்பாக போடலாம். அந்த அளவிற்கு சிறப்பான கவிதைகளை கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய கவிஞர் கவிதா அவர்களை மனதார உளமாற பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்தி அவர்களை பாராட்டி இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த நம்முடைய தோழர்களுக்கு தலைமைக்கு என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.